Hi, welcome to Nadhi vlog. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எல்லாருமே தமிழ் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு நாள். இதுக்காக தான் 48 நாளாக காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே நாளைக்கு அதுக்கான நாள் வந்துடுச்சுங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய முருகருக்கான விசேஷமான நாள் தைப்பூச நாள். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய்க்கிழமைனாலே முருகருக்கு விசேஷம்தான். அதுலேயும் தைப்பூசமும் சேர்ந்து வருதுன்னா எவ்வளோ பெரிய விசேஷமான நாளாக இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. தைப்பூசன்றது வந்து பார்த்திங்கனாக்கா இது இப்போ ஏதாச்சும் ஒரு கோயிலில் தான் விசேஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லா ஊர்லேயுமே தைப்பூச நாள் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தென்னாப்பிரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர், மலேசியாலலாம் பார்த்திங்கன்னா 10 நாள் திருவிழா மாதிரிங்க அது. இப்போ நம்ம ஊரில் வந்து அந்த ஒரு நாள் திருவிழாவாக கொண்டாடுறோம். மற்ற நாளில் 48 நாள் நம்ம வந்து விரதம் மட்டும்தான் இருக்கோம், திருவிழா கோலமாலாம் கிடையாது. ஆனால் மலேசியாவில் பார்த்திங்கன்னா 10 நாள் திருவிழா கோலமாக இருக்கும். அவ்வளோ ஒரு விசேஷமான நாள் நாளைக்கு. எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நாளுங்க நாளைக்கு. 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க, என்ன எல்லாராலையுமே இருக்க முடியாது. மோஸ்ட்லி லேடிஸால் மாலை போட்டுட்டு 48 நாள்லாம் விரதம் இருக்க முடியாது, பீரியட்ஸ் டைம் வந்துடும். அதனால் வந்து 48 நாள் முடியாது. அதே மாதிரி மாலை போட்டுட்டு ஆஃபீஸ் போகிறவங்க செய்கிறவங்களுக்கெல்லாம் அது சப்போஸ் வெளியூர் போக வேண்டியதாக வரும், அந்த மாதிரிலாம் போக முடியாதுன்றவங்க மாலை போடாமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரானதாக தான் நாளைக்கு வந்து ஒரு நாள் விரதமாக நாளைக்கு இருக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் விரதம் எப்போ ஆரம்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் நான் அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, 4 மணிக்கு, அந்த டைமுக்கு எந்திரிச்சு அந்த டைமுக்குள்ளவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு 4:30 5 மணிக்குள்ளே பூஜை பண்ணிடணுங்க வீட்டில். ஏன்னா வந்து நம்ம விரதம் இருக்கிறோம், சாமி கும்பிட்றது தான் நம்ம இலை போட்டு சாமி கும்பிட்றது வந்து எப்போ வேணால் கும்பிட்டுக்கலாம். நம்ம விரதம் இருக்கணும், இருக்கிறதுக்காக நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா 4-5 மணிக்குள்ளேயே பூஜை பண்ணிவிட்டு விரதத்தை ஆரம்பிச்சுக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி விரதத்தை ஆரம்பிக்கணும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா தான், அஸ்தமனத்துக்கு அப்புறமா தான் விரதத்தை முடிக்கணுங்க. அந்த மாதிரி நாளைக்கு என்ன பண்ணுங்க, திங்கக்கிழமை, அதாவது இன்றைக்கே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி சாமி படத்துக்கெல்லாம் சாமி படத்தெல்லாம் தொடச்சி போட்டு வச்சுட்டு நாளை காலையில் எந்திரிச்சு வீடை வாசல் கூட்டி பெருக்கி கோலம் போட்டுட்டு எப்பவும் போல் காலையில் 5 மணிக்குள்ளேயே குளிச்சுட்டு பூஜை விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. பக்கத்தில் யாருக்கெல்லாம் முருகர் கோயில் அந்த டைமிங்க்கு இப்போது மோஸ்ட்லி வந்து காலையில் அவ்வளோ காலையிலலாம் வந்து சின்ன கோயிலெல்லாம் திறக்க மாட்டாங்க. 6:30 மணிக்கு மேலே, 7 மணிக்கு, 6 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. ஏன்னா இப்போ வேறு வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் மாதிரி ரொம்ப குளிராக வேறு இருக்குங்களா, 6 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. 5, 5:30க்கெல்லாம் திறக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். நம்ம முருகர் கோயிலில் பெரிய கோயிலெல்லாம் பார்த்திங்கனாக்கா திறந்து தான் இருக்கும். ஏன்னா அந்த டைமுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க அங்கே, அதனால் திறந்து தான் இருக்கும். சப்போஸ் பெரிய கோயில் இருந்தாலும் போக முடியல அப்படின்றவங்க வீட்லேயே கூட சாமி படம் இருக்கும் இல்லைங்களா, விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. படம் இருந்ததுனாக்கா சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு பூ வச்சு மாலை போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணி விரதத்தை ஆரம்பிங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் முடிஞ்சது என்ன வேணால் வைக்கலாம். பொதுவாக எல்லாருமே வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பிடிச்சது தேனும் தினைமாவும், இல்லைன்னா வந்து சக்கரை பொங்கல் ஃபேமஸாக வைப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இதுக்கு இன்னும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த.